பணக்காரனா ஆகணும்னா என்னன்னு நினைக்கிறீங்க? பேங்க் அக்கவுண்ட்ல கோடிக்கணக்குல காசு குவிச்சு வைக்கிறதா? இல்ல, அது ஒரு வாழ்க்கை முறை, ஒரு லைஃப் ஸ்டைல். நம்மளோட ஒவ்வொரு பழக்கமும் வழக்கமும் தான் நம்மள பணக்காரனா ஆக்குது, இல்ல ஏழையா கடனாளியா மாத்துது. பணக்கார லைஃப் ஸ்டைல்னா என்னன்னு கேட்டா நிறைய பேர் நினைப்பாங்க ஃபேன்சி ட்ரெஸ்ஸு, பிராண்டட் கார், பெரிய வீடு, லக்ஸரி ஐட்டம்ஸ், ஆடம்பர வாழ்க்கை. ஆனா உண்மை அது இல்ல. இமேஜின் பண்ணுங்க, இவங்க இளமதி, நாற்பது வயசு ஹவுஸ் ஒய்ஃப். இவங்க ஹஸ்பண்ட் ஒரு பிரைவேட் கம்பெனில வேலை பார்க்கறாரு. மாசம் மாசம் ஒரு ஃபிக்ஸட் சம்பளம் வருது. அவங்களோட அன்றாட தேவைகளுக்கு அது போதுமானதா தான் இருக்கு. ஆனா இளமதியோட நெய்பர், ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் ஆடம்பர கார், ஃபாரின் ட்ரெஸ், புது நகை, பிராண்டட் ஐட்டம்ஸ் வாங்கி செல்வத்தை வெளிக்காட்டிட்டு இருக்கிறாங்க. இத பார்க்கும்போது இளமதிக்கு ஒரு ப்ரெஷர், டிப்ரெஷன் ஆரம்பிச்சிடுச்சு. நாம ஏன் இப்படி இல்ல? ஒரு நாள் இத பார்த்த இவங்க ஹஸ்பண்ட் இளமதியோட டிப்ரெஷனை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கதை சொல்றாரு. ஒரு ஊர்ல ரெண்டு விவசாயி இருந்தாங்க. முதல் விவசாயி கையில இருக்கிற விதைகளை உடனே பெரிய மரமாக்கி பணம் பண்ணணும்னு அவசரப்பட்டான். ஆனா ரெண்டாவது விவசாயி பொறுமையா தினமும் கொஞ்ச நேரம் நிலத்தை உழுது ஒரு சின்ன மரக்கன்று நட்டு தண்ணி ஊத்தி பராமரிச்சான். முதல் விவசாயி அவசரப்பட்டு நட்ட மரங்கள் எல்லாம் பட்டு போச்சு. ஆனா ரெண்டாவது விவசாயி அமைதியா பொறுமையா உழைச்சு பல வருஷம் கழிச்சு ஒரு பெரிய தோப்பையே உருவாக்கிட்டான். அந்த தோப்புல இருந்து தினமும் வருமானம் வந்துகிட்டே இருந்தது. யாரும் அவனை பெரிய ஆளு மாதிரி மெச்சிக்கல. ஆனா அவன்தான் உண்மையான பணக்காரன். பணக்காரனா ஆகுறதுன்னா ஒரே நைட்ல கோடீஸ்வரனா ஆகுறது இல்ல. அது நீங்க தினமும் செய்யற சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கு. ஒரு விதை பெரிய மரமாகிற மாதிரி செல்வமும் அமைதியா ஆழமா வேரூண்டி வளரணும். இத புரிஞ்சுக்கிட்ட இளமதி பணக்காரனா ஆக எட்டு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணாங்க. அந்த எட்டு டெக்னிக்கை இந்த வீடியோல பார்க்க போறோம். எப்பவுமே சில்லறை தான் சத்தம் போடும், பணம் அமைதியா தான் இருக்கும். அதே மாதிரி உண்மையான பணக்காரங்க, கோட்டீஸ்வரங்க எல்லாம் என்கிட்ட இவ்வளோ இருக்குன்னு பந்தா பண்ணாம அமைதியா இருப்பாங்க. ஏன்னா ரியல் ரிச்சா இருந்தா பரவாயில்ல, ஆனா பணக்காரன் மாதிரி நடிச்சா சீக்கிரமே நடுத்தெருவுக்கு வந்துடுவோம்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ இந்த எட்டு டெக்னிக்கை வச்சு அவங்க எப்படி பணக்காரனா ஆனாங்கன்னு பார்ப்போம். முதல் டெக்னிக், இன்விசிபிளா பணக்காரனா இருக்கணும்னா மறைஞ்சு போய் இருக்கணும். சோஷியல் மீடியால வாட்ஸ்அப், எஃப்எம்பி, இன்ஸ்டா ஏதாவது வாங்கினா உடனே ஸ்டேட்டஸ் போட்டு என்னோட செல்ஃப் பாருன்னு காட்டிக்க கூடாது. உண்மையை சொல்லுங்க, நீங்க ஸ்டேட்டஸ் போடுற பொருளை பார்த்து எத்தனை பேர் நானும் இப்படி வாங்கணும்னு கடன் வாங்கி வாங்கி நீங்களும் ஸ்டேட்டஸ் போட்டிருக்கீங்க? கண்டிப்பா இப்படி போட்டி போட்டு முக்கால்வாசி பேர் செலவு பண்ணி கடன்காரன் ஆகுறாங்க. ஆனா உண்மையான பணக்காரங்க காஸ்ட்லி பொருள் வாங்கினாலும் இன்டர்நேஷ்னல் ட்ரிப் போனாலும் அதை சோஷியல் மீடியால பந்தா பண்ண மாட்டாங்க. சிம்பிளா இருப்பாங்க. ஏன்னா அவங்க கிட்ட பணம் இருக்குன்னு தெரிஞ்சா சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாம் கடன் கேட்டு வருவாங்க.
இல்லைன்னு சொல்ல முடியாது, ஏன்னா உங்க செல்வம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஸோ பிச்சைக்காரன் மாதிரி இருக்கணும்னு இல்லை. ஆனா காஸ்ட்லி பொருளை வெளிக்காட்டி ஆடம்பரமா இருக்க வேண்டாம். எல்லாரும் உங்களை பார்த்து வாவ்னு சொல்லணும்னு நினைச்சு காசை விரயம் பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவையானதை மட்டும் வாங்குங்க. செகண்ட் ஹேண்ட் பைக், கார் வாங்கினா சீப்புன்னு நினைப்பாங்கன்னு பயப்படாம உங்க தேவைக்கு ஏத்த மாதிரி செலவு பண்ணுங்க. பணக்காரங்க மாதிரி காட்டிக்கிறவங்க கிணத்து தவளை மாதிரி ஒரே இடத்துல தான் இருப்பாங்க. அவங்களோட ஒரே குறிக்கோள் எல்லாரும் என்னை மெச்சணும், புகழணும். அதுக்காக பிராண்டட் ட்ரெஸ்ஸு, பொருள்னு குவாலிட்டின்னு செலவு பண்ணி கடைசியில கடன்ல தத்தளிப்பாங்க. வாரன் பஃபெட் பத்தி தெரியுமா? இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், பாருங்க. இவர்கிட்ட பணமா சொத்தா இல்ல, ஆனா பழைய வீட்டில தான் வருஷக்கணக்கா இருக்காரு. சிம்பிள் கார்ல தான் போறாரு. சின்ன கடைகள்ல தான் சாப்பிடுவாரு. பெரிய ஹோட்டல்ல பந்தாக்கு செலவு பண்ண மாட்டாரு. ஏன்னா யாரையும் அட்ராக்ட் பண்ணணும்னு அவரு நினைக்கல. சைலண்டா சீக்ரெட்டா இருந்தாதான் பணம் வளரும்னு அவருக்கு தெரியும். ரெண்டாவது டெக்னிக், சைலண்ட் ட்ரீட்மெண்ட். வாயை லாக் பண்ணு மௌன விரதம் இருக்க சொல்றீங்களா? இல்ல. ஒரு ரிசர்ச் சொல்றது என்னன்னா, நீங்க என்ன ஆகணும்னு நினைக்கிறீங்களோ, எக்ஸாம்பிள் பிசினஸ் பண்ணி கோட்டீஸ்வரனா ஆகணும்னு, அதை வெளியே சொல்லும்போது மூளையில டோபமைன் சுரக்குது. அது நாம ஏதோ சாதிச்சிட்டோம்னு ஒரு ஃபீல் கொடுக்கும். அந்த சந்தோஷத்துல நீங்க புது முயற்சியை ஆரம்பிக்கவே மாட்டீங்க. ஜஸ்ட் தண்டோரா போட்டுக்கிட்டு இருப்பீங்க. இன்னொரு ஆபத்து, நீங்க உங்க பிளானை வெளியே சொன்னா யாராவது டேய் இது வேலைக்கு ஆகாது, இப்படி பணம் இழந்தவங்க நிறைய பார்த்திருக்கேன்னு உங்க தன்னம்பிக்கையை தகர்ப்பாங்க. இல்லன்னா உங்க வெற்றியை பார்த்து பொறாமப்படுவாங்க. வெளியே சிரிச்சாலும் உள்ளுக்குள்ள இவன் எப்படி மேல வரலாம்னு நினைப்பாங்க. பணக்காரங்க இதெல்லாம் தெரிஞ்சு அமைதியா இருப்பாங்க. பிசினஸ் பிளானை சொல்லாம முதல்ல சாதிச்சு அப்புறம் வெளியே காட்டுவாங்க. எக்ஸாம்பிள், வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைச்சா அதை சொல்லிட்டே இருக்காதீங்க. ஆக்ஷன்ல இறங்கி வெயிட் லாஸ் பண்ணதுக்கு அப்புறம் மத்தவங்க உங்களை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். மூணாவது டெக்னிக், திட்டமிட்ட சேமிப்பு. ஒரு புனித சடங்கு. குளிக்கிறது, சாப்பிடுறது, தூங்குறது எல்லாம் டெய்லி ரொட்டீனா இருக்கிற மாதிரி சேமிப்பையும் மாசம் மாசம் ஒரு ரொட்டீனா மாத்திக்கணும். நிறைய பேர் சொல்லுவாங்க, சம்பளத்துல மிச்சம் இருந்தா சேமிக்க மாட்டேனா, இவ்வளவு செலவு இருக்குன்னு. ஆனா பணக்காரங்க முதல்ல பத்து முதல் இருபது சதவீதம் சம்பளத்தை சேவிங்ஸுக்கு ஒதுக்கிடுவாங்க. வாடகை, மளிகை செலவு மாதிரி சேவிங்ஸும் ஒரு கட்டாய செலவுன்னு நினைப்பாங்க. எக்ஸாம்பிள், முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வருதுன்னா மாசம் மூவாயிரம் ரூபாய் S I P, mutual fund, bank R D இதுல ஆட்டோபே செட் பண்ணிடுங்க. இருபத்தேழாயிரம் ரூபாய் தான் சம்பளம்னு நினைச்சு செலவை கண்ட்ரோல் பண்ணுங்க. ஒரு வருஷத்துல அது ஐம்பதாயிரமா வளர்ந்திருக்கும். வட்டியோட சேர்ந்து உங்களுக்கே தெரியாம பணம் வளர்ந்துடும். நாலாவது டெக்னிக், கடன் மேலாண்மை. கராரா இரு. கடன்னு ஒரு ஜெயில். கடனே வாங்கக்கூடாதா? பெரிய கோட்டீஸ்வரங்களுக்கு கூட கடன் இருக்கு. ஆனா அவங்களுக்கு நல்ல கடனுக்கும் கெட்ட கடனுக்கும் வித்தியாசம் தெரியும். நல்ல கடன் பிசினஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்குற கடன்.
இது உங்க பணத்தை வளர்க்கும். கெட்ட கடன், ஆடம்பர Dress, branded T V, car, bike இதெல்லாம் ஐஎம்ஐல வாங்குறது. இதுல உங்க பணம் வீணாகும், கடனும் வட்டியும் மட்டுமே வளரும். எது உங்க பாக்கெட்டுக்கு பணம் கொண்டு வருதோ அதை வாங்குங்க. எது பாக்கெட்டை காலி பண்ணுதோ அதை அவாய்ட் பண்ணுங்க. அஞ்சாவது டெக்னிக், வட்டிக்கு வட்டி, காம்பவுண்டிங். செல்வம்னு சம்பாதிக்கிற பணம் மட்டும் இல்ல, அந்த பணத்தை நமக்காக வேலை செய்ய வைக்கிறது தான் உண்மையான செல்வம். ஈக்விட்டி ஷேர்ஸ், பாண்ட்ஸ், ரெண்டு சின்ன பிசினஸ் இன்வெஸ்ட்மெண்ட் இதெல்லாம் இதுக்கு எக்ஸாம்பிள். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் காம்பவுண்டிங்கை உலகத்தோட எட்டாவது அதிசயம்னு சொல்லியிருக்காரு. எக்ஸாம்பிள், இருபத்தைந்து வயசுல மாசம் ஐயாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சா முப்பத்தைந்து வருஷத்துல அது இருபத்தொரு லட்சமா வளரும். வட்டியோட சேர்ந்து ஒரு கோடிக்கு மேல கிடைக்கும். ஆனா முப்பத்தைந்து வயசு வரை வெயிட் பண்ணி ஆரம்பிச்சா அதே ஐயாயிரம் ரூபாய் மாசம் இருபத்தைந்து வருஷத்துக்கு பதினைந்து லட்சம் தான் ஆகும். பத்து வருஷம் லேட்டா ஆரம்பிச்சதால ஐம்பது லட்சம் லாஸ். சீக்கிரமா இன்வெஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. சின்ன அமௌண்டா இருந்தாலும் பேங்க் அக்கவுண்ட்ல வச்சிடாம வருமானம் ஈட்டுற சொத்தா மாத்துங்க. ஆறாவது டெக்னிக், நோ சொல்லு. Power of saying no. Social ப்ரெஷருக்காகவோ, தேவையில்லாத விருந்து ஃபங்க்ஷன்ஸ்க்கோ, நண்பர்களோட அனாவசிய செலவுக்கோ நோன்னு தைரியமா சொல்லணும். உங்க நிதி இலக்குக்கு தடையா இருக்கிற எதையும் கட் பண்ணுங்க. இது உங்க பணத்தையும் நேரத்தையும் காப்பாத்தும். ஏழாவது டெக்னிக், உடல் மற்றும் மன ஆரோக்கியம். உங்க உடல், மன ஆரோக்கியம்தான் உலகத்தோட மிகப்பெரிய சொத்து. ஹெல்த்தியா இருந்தாதான் தொடர்ந்து உழைக்க முடியும், தெளிவா முடிவு எடுக்க முடியும், சேர்த்த காசை என்ஜாய் பண்ண முடியும். ஹெல்த்தி ஃபுட், எக்ஸர்சைஸ், சரியான தூக்கம் இதெல்லாம் கரெக்டா பண்ணுங்க. ஆரோக்கியத்தை பார்த்துக்கிட்டா பணம் ஆட்டோமேட்டிக்கா சேர ஆரம்பிக்கும். எட்டாவது டெக்னிக், மத்தவங்களோட கம்பேர் பண்ணாதீங்க. மத்தவங்களோட உங்களை கம்பேர் பண்ணாதீங்க. இது உங்க பணத்தை நீங்களே குழி தோண்டி புதைக்கிற மாதிரி. ஒரு ஆபீஸ்ல ஹை சேலரி வாங்குறவங்க, லோ சேலரி வாங்குறவங்க இருப்பாங்க. ஆனா லோ சேலரி வாங்குறவங்க தான் அதிக கடன் வாங்குறாங்கன்னு ஒரு சர்வே சொல்றது. ஏன்னா ஹை சேலரி பீப்புள் வாங்குற பொருளை, வாழ்க்கை முறையை பார்த்து நாமும் அப்படி ஆகணும்னு கடன் வாங்கி செலவு பண்ணுவாங்க. எக்ஸாம்பிள், ஆபீஸ் போக ஒரு பைக் வேணும்னு செகண்ட் ஹேண்ட் வாங்கலாம்னு நினைச்சா, பக்கத்து வீட்டுக்காரர் புது பைக் வாங்கினா நாம செகண்ட் ஹேண்ட் வாங்கினா சீப்புன்னு நினைப்பாங்கன்னு புது பைக் வாங்குவீங்க. இதுதான் இக்கரைக்கு அக்கறை பச்சைன்னு சொல்றது. தேவைக்கு மட்டும் செலவு பண்ணுங்க, மத்தவங்களுக்காக பணத்தை விரயம் பண்ணாதீங்க. இருக்கும் போதே சேமிச்சு தேவையில்லாத கடன்களை அவாய்ட் பண்ணுங்க. இந்த எட்டு டெக்னிக்கும் உங்க மைண்டை கண்டிப்பா சேஞ்ச் பண்ணியிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இப்படி செலவு பண்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks bro.